வணக்கம் நண்பர்களே. பிரான்ஸ் ஒலிம்பிக், பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிகள் சம்மந்தப்பட்டு இந்த தர்சன் செல்வராஜா அப்படின்ற பிரான்ஸ் தமிழர் உங்களுக்கு தெரியும். ஒரு வருஷத்துக்கு முன்னம் இவர் வந்து அந்த பான் பெக்கத்தி பானை போட்டு பெரிய ஆளாக வந்தார். மிகப்பெரிய அளவில் இணையதளங்கள், செய்திகள், ஊடகங்களில் வந்து பேசப்பட்டு இலங்கைக்கும் போயிட்டு வந்தார். இவர் இப்போ வந்து இந்த ஒலிம்பிக் டோர்ச்சை வந்து ஏந்திருக்கிறார். இது சம்மந்தப்பட்டு வந்து இணையதளங்கள், செய்திகளில் வந்து ஒரு தவறான ஒரு விஷயம் வந்து பகிரப்பட்டிருந்தது. என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த தர்சன் செல்வராஜான்ற ஈழத்தமிழர் தான் முதல் ஸ்ரீலங்கன் இந்த ஒலிம்பிக் டோர்ச்சை ஏந்தினது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஓவராக அடிச்சு விட்டிருந்தார்கள் நிறைய பேர். சில யூடியூப்கள்லையும் அது போடப்பட்டிருந்தது. ஆனால் அது வந்து உண்மை இல்லை. ஏற்கனவே இலங்கையர்கள் வந்து ஒலிம்பிக் டோர்ச்சை ஏந்தி இருக்கிறார்கள். அதிலும் இளைஞர்கள் சம்மந்தப்பட்ட தமிழர்களும் வந்து ஏந்திருக்கிறார்கள். 2012 லண்டன் ஒலிம்பிக்ஸில் வந்து 3 இளைஞர்கள் வந்து தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட 8000 பேர் அந்த இதில் டோர்ச் பேஸாக இருந்திருக்கார்கள். அதில் 3 பேர், அந்த 3ல் ஒருத்தர் மட்டும்தான் டெல்சான் அப்படின்ற சிங்களம், மற்ற 2 பேருமே வந்து தமிழாக்கள் தான். அதில் ஒருத்தர் வந்து பெண். அதே போல் அதுக்கு முதலும் வந்து 87, 2020ஆம் ஆண்டு டோக்கியோவிலும் வந்து டோக்கியோ ஒலிம்பிக்ஸ், ஜப்பானில் நடந்த டோக்கியோ ஒலிம்பிக்கிலும் வந்து சிங்களவர்கள் 2 பேர் வந்து ஏந்திருக்காங்க. அதாவது இலங்கையர்கள், சிங்களவர்கள் 2 பேர் ஜப்பானில் இருக்கிறவர்கள் இந்த ஒலிம்பிக் டோர்ச்சை வந்து ஏந்திருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியுமா, நார்மலாக ஊடகங்கள்லையோ சரி, இல்லை தமிழர் இல்லை சிங்களவர் அப்படின்னு சொல்கிற இனம் சம்மந்தப்பட்ட வரைக்கும் ஓகே எங்கண்ட ஒரு ஆள் செய்யக நாங்கள் அதை வந்து முன்னிலைப்படுத்த தான் வேணும். ஆனால் என்ன பிரச்சனைன்னு சொல்லி சொன்னால், அதை சரியான தகவல்களை தெரிஞ்சு கொண்டு முன்னிலைப்படுத்தணும். எங்களுக்கு வரலாறு தெரிகிறதில்ல, இல்லை அதை கற்கிறதுக்குரிய ஆர்வம் இருக்கிறதில்ல, இல்லை அது சம்மந்தப்பட்ட ஏதாச்சும் நாங்கள் சொன்னால் கூட அப்படியான வீடியோக்கள் நாங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்கிறதில்ல. அதுக்கு பிறகு வந்து தூக்கி பிடிக்கிறது, டக்குனு சும்மா தூக்கி, ஓ இவர் தான் ஃபஸ்ட், இவர் தான் முதலாவது, வேறு இதுக்கு முன்னே எதுவுமே செய்யலை மாதிரி தூக்கி பிடிக்கிறது. பிறகு வந்து அவமானப்படுறது. பல படித்த இலங்கையைச் சேர்ந்த வெளிநாடுகளில் இருக்கிற தமிழர்கள் கூட வந்து தெரியாமல் இவர் தான் முதலாவது இலங்கையர்னு சொல்லி பெருமைப்பட்டு ஷேர் பண்ணியிருந்தால் நிறைய இடங்களில். ஆனால் உண்மையில் அது பிழை. பிழை சொன்னால் திருத்திக் கொள்ள தான் வேணும். நன்றி.